ஓ சரி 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 சரி.
அப்படிங்களா? ஆ, நேர் நில்லுங்க அப்படியே. ஆ.
கார்த்தினா.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் வெங்கம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வடக்கு புதுப்பாளையங்க விஜயலட்சுமி ரைஸ் மில் இருந்துங்க அஹ், ஈரோடு கரூர் மெயின் ரோடு எல்லையூர் வரைக்குங்க ரோட்டை அகலப்படுத்திங்க தடுப்பு சுவர் வைக்கிறதுக்காக நபார்டு வங்கி திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம்ங்க மதிப்பீட்டில் வந்து பணிகளை துவங்குச்சுங்க. ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு அந்த பணிகளை தொடங்கி வச்சாங்க. இந்த விழாவிலைங்க வெங்கம்பூர் பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய தனலட்சுமி தங்கமுத்து, முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய சிவகுமார், அஹ், அலுவலக பணியாளர்கள், வெங்கம்பூர் பேரூராட்சியினுடைய அலுவலக பணியாளர்கள், பொதுமக்கள்னு சொல்லிட்டு ஏராளமானோர் இதில் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. நாமளும் போயிருந்தோங்க, விழாவில் கலந்துக்கிட்டோங்க. ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலை பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்ங்க.